இறையேசுவில் என் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, செங்கை மறைமாவட்டத்தின் இறை மக்கள், அவர்களுக்கு பணியாற்றுகின்ற அருள் பணியாளர்கள், அவர்களோடு இணைந்து பணி செய்கின்ற ஆயர் அனைவருமாக இன்று ஒன்று சேர்ந்து இந்த மறைமாவட்டத்தின் தலைமை பேராலயத்தில் நன்றி பலி செலுத்தி கொண்டிருக்கிறோம். முதற்கண் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் ஜெபங்களையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நன்றி கொண்டாட்டத்திற்காக நாம் இங்கே வந்திருக்கிறோம் என்று நான் குறிப்பிட்டேன். முதன் முதலாக குருத்துவம் என்னும் ஒப்பற்ற கொடை நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக ஆண்டவருக்கு நன்றி கூற நாம் இங்கே கூடியிருக்கிறோம். இறை மக்கள் ஆண்டவருடைய பொது குருத்துவத்திலே பங்கு கொள்கிறார்கள். அந்த மேன்மை அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக ஆண்டவருக்கு நன்றி கூறுகிறார்கள். பணி குருத்துவம் அல்லது திருநிலை குருத்துவம், அதிலே பங்கு கொள்கிற நீங்களும் நானும் இந்த உன்னதமான கொடையை, ஒப்பற்ற கொடையை, ஈடு இல்லாத ஒரு கொடையை ஆண்டவர் நமக்கு வழங்கி இருக்கிறாரே என்பதற்காக அவரை தலைவணங்கி வாழ்த்துகிறோம். அன்புக்குரியவர்களே, நாம் நன்றி சொல்வதற்கு சிறப்பான ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் இந்த கொடை தகுதி பார்த்து நமக்கு கொடுக்கப்பட்டது அல்ல. நான் இந்த மறைமாவட்டத்தினுடைய தலைமை பணியாளனாக இருப்பதற்கு தகுதியுள்ளவன் என்று நான் நினைத்திட முடியாது. குருத்துவம் என்றும் கொடைக்கு நாம் தகுதியுள்ளவர்கள் என்று நாம் நினைத்திட முடியாது. ஆனாலும் ஆண்டவர் அந்த கொடையை நமக்கு வழங்கியிருக்கிறார். அந்த கொடை அன்புக்குரியவர்களே, இறைவன் தன்னுடைய அன்பின் மிகுதியால், இரக்கத்தின் மிகுதியால் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பரிசு. ஆகவே இன்றைக்கு நாம் ஆண்டவருக்கு நன்றி கூற வந்திருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே குருக்கள் ஒவ்வொருவரும் தங்களோடு பணியாற்றுகிற மற்ற குருக்களுக்காக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் நம்முடைய குருக்கள் நமக்காக இறைவன் கொடுத்த கொடைகள். அவர்கள் நம்முடைய விரோதிகள் அல்ல, அவர்கள் நம்முடைய பகைவர்கள் அல்ல.
நம் மறை மாவட்டத்தில் பணியாற்றுகின்ற ஒவ்வொரு அருள் பணியாளரும் ஒவ்வொரு துறவியும் இறைவன் நமக்கு கொடுத்த கொடை. ஆகவே இந்த அற்புதமான கொடைகளை எண்ணி நாம் ஆண்டவருக்கு நன்றி கூற இங்கே வந்திருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு குருவும் ஒரு தனித்தன்மை பெற்றவராக இருக்கிறார். ஒவ்வொரு குருவும் ஒரு தனிப்பட்ட பின்னணியிலிருந்து வந்திருக்கிறார். பல்வேறு மொழிகளை பேசுகிறவர்களாக நாம் இருக்கிறோம். ஆனாலும் நம்முடைய திறமைகள், ஆற்றல், அறிவு, சக்தி இவைகளையெல்லாம் நாம் ஒன்றாக ஒருங்கிணைந்து பயன்படுத்த இங்கே நமக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த குருக்கள் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற நம் அன்பு குருக்கள், உடன் உழைப்பாளர்கள், அவர்களுக்காக இன்றைக்கு நாம் நன்றி கூற அழைக்கப்படுகிறோம். நாம் எல்லோருமே உண்மையாகவே பேறு பெற்றவர்கள். எசாயா மிக அருமையாக இன்றைக்கு முதல் வாசகத்தில் குறிப்பிடுகிறார், நீங்கள் ஆண்டவரின் குருக்கள் என்று அழைக்கப்படுவீர்கள், நம் கடவுளின் திருப்பணியாளர் என்று பெயர் பெறுவீர்கள். இந்த பெயர், இந்த பேரு எல்லோருக்கும் கிடைத்து விடாது, ஆனால் நமக்கு கிடைத்திருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த பேறு பெற்ற நாம் நமக்காகவும் நம்மோடு பணியாற்றுகிற நம்முடைய உடன் உழைப்பாளர் குருக்களுக்காகவும் இன்றைக்கு ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அடுத்தபடியாக துறவரத்தார். துறவரத்தாரும் நம்மோடு இணைந்து பணி செய்கிறார்கள். துறவரத்தார் வேறு ஒரு திரு அவை அல்ல, அவர்களும் நம் திரு அவையை சார்ந்தவர்கள்தான். துறவரத்தார் பணி இல்லாமல் போனால் திரு அவை நிறைவு பெறாது. ஆகவே நம் மறை மாவட்டத்தில் பணியாற்றுகிற துறவிகளுக்காக இன்றைக்கு நாம் நன்றி கூற அழைக்கப்படுகிறோம். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய மக்கள் இல்லாமல் நாம் இல்லை. நம்முடைய மக்கள் இல்லாமல் நம் பணி அர்த்தமற்றதாய் போகிறது. ஆகவே நம்முடைய மக்களுக்காக நாம் இன்றைக்கு ஆண்டவருக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். சில வேளைகளிலே நம்முடைய மக்கள் நம்மோடு கடுமையாக கூட நடந்து கொண்டிருக்கலாம், கடுஞ்சொல் பேசி இருக்கலாம். ஆனால் அவைகளெல்லாம் நம்முடைய நன்மைக்காகத்தான் என்று எடுத்துக்கொள்வோம். அவர்கள் இறைவனுடைய பணியை செவ்வனே செய்ய வேண்டும் நம்முடைய பங்கை வளர்ச்சி பாதையில் அழைத்து செல்ல வேண்டும், இந்த மறைமாவட்டத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்கிற நோக்கத்திற்காகத்தான் இந்த மக்கள் ஒரு சில குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறார்கள் என்று நாம் ஏன் அதை நேர்மறையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது? அவர்களுக்காக, நம்முடைய மக்களுக்காக இன்றைக்கு நாம் நன்றி கூறுவோம். இறுதியாக அன்புக்குரியவர்களே, இந்த 23 ஆண்டுகளாக, 22, 21 ஆண்டுகளாக ஆண்டவருடைய உடனிருப்பு நம்மோடு இருந்திருக்கிறது. அதற்காக நாம் நன்றி சொல்ல வந்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மோடு இல்லை என்றால், ஆண்டவர் நம்மோடு நடக்கவில்லை என்றால், ஆண்டவர் நமக்கு சக்தி கொடுக்கவில்லை என்றால் நாம் என்ன பணி செய்திருக்க முடியும்? நம்முடைய பணிகளெல்லாம் விழலுக்கு இறைத்த நீராக போய்விட்டிருக்கும். ஆகவே இந்த 21 ஆண்டுகளாக, எனக்கு கணக்கு எனக்கு சரியாக வராது, 22 ஆண்டுகளாக ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார், நம்மை நடத்துகின்றார், நம்மை கரம் பிடித்து அழைத்து செல்லுகிறார் என்கிற உணர்வோடு நாம் இன்றைக்கு இறைவனுக்கு நன்றி கூறுகிறோம். எனவே என் நண்பர்களே, இந்த நாள் நன்றியின் நாள். இந்த நன்றியின் நாளிலே இறைவனுக்கு நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். ஏனென்றால் நன்றி என்பது வெறும் வாயளவிலே நின்று விடாது. அருமையான கவிதைகள் தீட்டுவதால், அற்புதமான கதைகள் புனைவதால், அருமையான கட்டுரைகள் எழுதுவதால் நாம் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்கள் என்பதை எடுத்து சொல்லிட முடியாது. நம்முடைய வாழ்வு மட்டுமே நம் நன்றியின் வெளிப்பாடு. ஆகவே நான் அர்த்தமுள்ள ஒரு குருத்துவ வாழ்வு வாழ்வதுதான் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவன் என்பதன் அடையாளம். இரண்டாவதாக என் அன்புக்குரியவர்களே, நமக்குள்ளே ஒன்றிப்பு. இந்த ஒன்றிப்பை கொண்டாடுவதற்காகத்தான் நாம் இங்கே கூடி வந்திருக்கிறோம் என்று முன்னுரையிலே அழகாக குறிப்பிட்டார்கள். இந்த ஒன்றிப்பை கொண்டாடுவது என்பது மிக மிக முக்கியமானது, அர்த்தமுள்ளது. ஏனென்றால் குருக்கள் நான் சொன்னது போல பல்வேறு பின்னணியிலிருந்து வந்திருக்கலாம், பல்வேறு திறமைகளை கொண்டிருக்கலாம். ஆனாலும் நாம் எல்லோரும் ஒரு இலக்கை நோக்கி பயணம் சென்று கொண்டிருக்கிறோம். நம்முடைய இலக்கு இறையாட்சி. அந்த இலக்கை நோக்கித்தான் எல்லோரும் பயணம் செய்கிறோம்.
அது துறவற குருக்களாக இருந்தாலும் சரி, மறைமாவட்ட குருக்களாக இருந்தாலும் சரி, இளைய குருக்களாக இருந்தாலும் சரி, மூத்த குருக்களாக இருந்தாலும் சரி, ஆயராக இருந்தாலும் சரி, நம் எல்லோருக்குமே ஒரே இலக்கு இறையாட்சி. ஆகவே அதை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த இலக்கை நோக்கித்தான் நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம் அன்புக்குரியவர்களே. ஆகவே இதை நாம் உணர வேண்டும். நமக்குள்ளே பிளவுகளும் வேற்றுமைகளும் இருக்கலாகாது. நமக்குள்ளே பிளவுகள் இருந்தால் அது ஒரு எதிர் சாட்சி என்பதை மறந்து விடாதீர்கள். It is an anti witness to the church, to our people. So unity in the presbyterium is extremely vital for our life as priests. ஆயருக்கும் குருக்களுக்கும் எப்படிப்பட்ட ஒரு உறவு, ஒரு ஒன்றிப்பு இருக்கின்றது? அன்புக்குரியவர்களே, என்னுடைய குருக்களெல்லாம் என்னோடு இருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு ஆயருக்கு மிகப்பெரிய வலிமை, மிகப்பெரிய மகிழ்ச்சி. நான் தனியனாக விடப்பட்டிருக்கிறேன் என்று ஒரு ஆயர் உணர்ந்தால் அதைவிட கொடுமை வேறொன்றுமில்லை. ஆகவே ஆயருக்கும் நமக்கும் குருக்களுக்கும் உள்ள உறவு, ஒன்றிப்பு, குருக்களுக்கும் மற்ற குருக்களுக்கும், குருக்களுக்கும் துறவரத்தாருக்கும் உள்ள ஒன்றிப்பு மிக மிக இன்றியமையாதது. அதுதான் நம்முடைய வாழ்க்கையை அர்த்தப்படுத்தும், அதுதான் நம்முடைய பணிக்கும் அர்த்தம் கொடுக்கும், அதுதான் மக்கள் நம்மை ஏற்றுக்கொள்வதற்கு காரணமாக இருக்கும் என்பதை அன்பர்களே உணர்ந்திடுங்கள். இறுதியாக என்னுடைய மூன்றாவது கருத்து, தொடக்கத்திலே சொன்னேன், மக்கள் இல்லாமல் நாம் இல்லை. எனவே இன்றைக்கு மக்களிடத்தில் எவ்வளவு தூரம் நாம் நெருக்கமாயிருக்கிறோம் என்பதை நாம் ஆராய்ந்து பார்த்து மக்கள் பணியிலே நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும், நம்மை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு நாம் இந்த கிறிஸ்துமஸ் மாஸ் அதில் கலந்து கொள்ளுகிறோம். அன்பார்ந்தவர்களே, மக்களோடுதான் நம்முடைய வாழ்வு, மக்களுக்காகத்தான் நம்முடைய வாழ்வு, மக்கள் இல்லாமல் நமக்கு வாழ்வு இல்லை என்பதை நாம் எல்லோரும் உணர வேண்டும் இந்த வேளையில். என் அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியும் இன்றைய முதல் வாசகமும் நமக்கு மிக தெளிவாக குறிப்பிட்டன. நம்முடைய பணி என்ன?
நம்முடைய இலக்கு என்ன? ஆண்டவர் இயேசுவினுடைய தனித்தன்மை, அவருடைய பணி தெளிவு என்று நான் குறிப்பிடுவேன். இதுதான் நான் செய்ய விரும்புகிற பணி, இப்படித்தான் நான் செய்ய போகிறேன், இந்த பணியிலே யாரையெல்லாம் என்னோடு சேர்த்து கொள்ளப் போகிறேன் என்பதையெல்லாம் மிக துல்லியமாக கணித்து ஆண்டவர் இங்கே நாசரேத் அறிக்கையிலே குறிப்பிடுகிறார். அதிலிருந்து அவர் தவறவில்லை. இறுதி மூச்சு வரை அந்த நாசரேத்தூர் அறிக்கையை அவர் நிறைவு செய்கிறார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிப்பது, சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடுப்பது, பார்வையற்றவர்களுக்கு பார்வை வழங்குவது, ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு வழங்குவது, ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிப்பது, இதெல்லாம் நம்முடைய கடமை, நம்முடைய பொறுப்பு. இதுதான் ஒரு குருவினுடைய, ஒரு அருள் பணியாளருடைய, ஒரு ஆயருடைய பணி என்பதை நாம் மறந்துடுகிற போதெல்லாம் நம்முடைய வாழ்வு வேறு திசையில் போய்கொண்டிருக்கிறது. ஆகவே அதை நாம் மறந்துடக்கூடாது என் அன்புக்குரியவர்களே. எனவே நம்முடைய பணிகளை கொஞ்சம் நாம் ஆழப்படுத்துவோம். நம்முடைய மக்களோடு நம்முடைய உறவை கொஞ்சம் வலுப்படுத்திக் கொள்ளுவோம். Let us deepen our commitment to our people, especially the poor, the marginalized, the people who are pushed to the fringes of the society. அவர்களுக்காக நாம் எடுக்கிற நிலைப்பாடு தெளிவாக இருக்கட்டும். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய திருத்தந்தை அவர்கள் கூறுவதை நினைவில் கொண்டு வாருங்கள். அவர் சொல்லுகிறார், ஒரு அற்புதமான ஒரு அழகான நிறுவனம் எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையெல்லாம் ஒரு நடமாடும் மருத்துவமனை. I don't want the church to be a beautiful, efficient institution. I want the church to be a mobile hospital, a mobile clinic, always on the move, always touching and healing people, giving life to them, giving dignity and respect to them. அதுதான் இன்றைக்கு நம்முடைய பணி அன்பார்ந்தவர்களே. இது இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்படுகிற அழைத்தல். பல வேளைகளே இதை நாம் மறந்து விடுகிறோம் அன்பர்களே. எனவே நம்முடைய திருத்தந்தை அவர்கள் குறிப்பிடுவது போல நாம் நம்முடைய மக்களோடு இருந்து அவர்களை அவருடைய காயங்களிலிருந்தும் வடுக்களிலிருந்தும் துன்ப துயரங்களிலிருந்தும் அவர்களை காப்பாற்றுவோம்.
இன்றைக்கு நம்முடைய அருட்தந்தை ஸ்டான்லி அவர்கள் குறிப்பிடுவது போல, let us all become wounded healers. We are wounded, yes, but we want to heal also our wounded brethren. ஆகவே அந்த ஒரு எண்ணத்தோடு நம்முடைய குருத்துவ பணியை நாம் தொடர்ந்து அர்ப்பணத்தோடு செய்வோம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்காக ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இந்த மறை மாவட்டத்திற்காக ஜெபிக்க, இந்த மறை மாவட்டத்து மக்களுக்காக ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன்.